ஹாய் நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து கொடுவா மீன், சின்ன கொடுவா மீன் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு. இது ரொம்ப சின்ன மீன். இது ஒரு 200 மீனை நம்ம ஒரு பார்ட்டிக்கு தரோம். லேட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் லாங்கில் தரோம்.
ஆறு விடு. ஏழா விட்றா. விடு, ஆறு விட்டா நல்லது தான். ஆறு படை ஆறு.
நம்மளே எடுத்துன்னு வந்து குட்டியில் பாருங்கள். இது ரொம்ப சின்ன சைஸு.
ஆறு ஏழு தான் வந்துடுறான்.
இது விட்றோம் பாருங்கள். இது பீஸு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்து 40 ரூபா வரும். ஏற்கனவே போன வீடியோவில் நான் போட்ட மீன் வந்து அது வந்து 70 ரூபா 60 ரூபா இன்ச்சு பொறுத்து.
ஏழு ஒன்று வந்து மிதங்குதியா? அதோ பாரு மிதங்குது.
இது ரொம்ப சின்ன மீன். உங்களுக்கும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள்.
இதோ பாரு மேலே வந்து பாரு.
நான் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். நேரில் வேணுன்னா கூட வந்து பாருங்கள் மீன் எப்படி இருக்குது.
தண்ணி எப்படின்னு பார்ப்போம் இரியா. அதனால தான் இது. ஏய்.
இது மாதிரி.